F T P நேயர்களுக்கு வணக்கம். சட்டமன்ற தொகுதி வாரியாக தொகுதியின் கள நிலவரங்களை பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் நாம் இப்பொழுது பார்க்க இருக்க தொகுதியானது கொளத்தூர் சட்டமன்ற தொகுதி. அங்க கடந்த கால மக்களின் வாக்களிக்கும் முறை, அங்க கடந்த கால வரலாறை பற்றி பேச நம்மோடு வம்சி அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம்.
வணக்கம் சதீஷ்.
ம் கொளத்தூர் சட்டமன்ற தொகுதி பத்தி சொல்லுங்க உங்களுடைய பார்வையில.
என்னுடைய பார்வை என்ன, ரிசல்ட் ரிசல்ட்டை கண்டுபிடிக்க ரொம்ப ஈஸி.
ம்
கடந்த மூன்று முறை யார் ஜெயிச்சாங்களோ நான்காவது முறையும் அவர் தான் வெற்றி பெறுவார்.
நிச்சயமா.
ஏன்னா பெரிய மார்ஜின் ஜெயிச்சிருக்காரு. இப்போ கூட ரீசெண்டாக அந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன் கூட திமுக அங்கே அறுபது பர்சன்ட் லீட்ல இருக்கு.
ம்
மற்ற சென்னை தொகுதியில் ஐம்பது பர்சன்ட் ஃபிஃப்டி பர்சன்ட் இருக்குன்னா இது சிக்ஸ்டி ஒன் பர்சன்ட்னு போயிடுது.
ம்
ஸோ அந்த அளவுக்கு திமுக கட்டமைப்பு ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால தான் முதலமைச்சரே அங்கே போட்டிடுறாரு. அதெல்லாம் ஒரு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அவர் வந்து ஆயிரம் விளக்கு தொகுதி வந்து ஒரு சின்ன தொகுதி மூவ் பண்ணணும்னு டிசைட் பண்ணும்போது கொளத்தூர் தொகுதியை தேர்ந்தெடுத்தாரு.
ம்
அந்த தொகுதியில நிறைய ஒர்க்கும் பண்றாங்க. சீஃப் மினிஸ்டர் கான்ஸ்டியூன்சி நிறைய ஒர்க் நடந்திருக்கு. அது எல்லா அந்த மக்களுக்கும் ஒரு சீஃப் மினிஸ்டர் எங்கேருந்து ஒர்க் தேர்ந்தெடுக்கப்படாதால அவங்க ஓவர்வெல்மிங்காக அவங்க ஓட்டு போடுறாங்க.
நிச்சயமா.
ஸோ யார் ஜெயிப்பாங்க அப்படின்றது பேச்சே கிடையாது கிடையாது.
ம்
ரெண்டாவது இடத்த இடத்த கூட அதிமுக பிஜேபி அலையன்ஸ் இருக்கிறதால ஓரளவுக்கு அந்த அணி தான் வரும். ரெண்டாவது இடத்து ரெண்டாவது இடத்து கூட இப்போ நம்ம அரித்மெட்டிக் வைஸ் பார்த்தோம்னா அதிமுக பிஜேபி அலையன்ஸ் வந்து இருந்ததால அவங்க தான் ரெண்டாவது இடமும் வருவாங்க. அவங்க வந்து போன நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக பன்னெண்டு பர்சன்ட் எடுத்திருக்காங்க, பாஜக பதினாறு பர்சன்ட் எடுத்திருக்காங்க.
ம்
ரெண்டு சேர்த்து இருபத்தெட்டு பர்சன்ட் ஓட்டு இருக்கு. இதில் நீங்க பார்த்தீங்கன்னா சட்டமன்ற தேர்தலில் அதிமுக சார்பாக இருபத்தொன்னுல போட்டிட்டு ஆதிராஜாராம் அவர்கள் வந்து இருபது பர்சன்ட் எடுத்தார்.
ம்
ஸோ அப்படி இருக்கும்போது எட்டு பர்சன்ட் எதிர்கட்சிகளுக்கு ஒரு வராச்சு.
ம்
எட்டு பர்சன்ட் ஏறுனா ஒரு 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 எம்பி கேண்டிடேட்டு கலாநிதி வீராசாமி அவர்கள் எம்பி கேண்டிடேட் அங்கே கேண்டிடேட் வந்து அவருக்கு எட்டு எதிராக எட்டு பர்சன்ட் இங்கே ஸ்விங் இருக்கு. இது ஸ்டாலின் வச்சுக்கோங்க, இதே இருபது இருபத்தஞ்சு பர்சன்ட் அந்த கம்பைன்டு ஓட்டே அவ்வளோதான் இருக்கும், அசியூமிங் அந்த ஓட் ட்ரான்ஸ்ஃபர் கரெக்டாக வரும் பட்சத்தில்.
ம் நிச்சயமா.
இதுல வந்து நாம் தமிழர் போன வாட்டி நைன் பர்சன்ட் எடுத்திருக்காங்க. ஸோ இப்போ நம்ம பிளெயினாக நம்ம பாலிடிக்ஸ் ஒருத்த பார்த்தோம்னா வச்சுக்கோங்களேன், இங்கே வந்து ஃபைட்டே இருக்காது.
ம்
ரெண்டாவது இடம் வரக்கூடிய நபர் டெபாசிட் வாங்கினாலே அது பெரிய அச்சீவ்மெண்ட்டு.
ம்
மூணாவது இடம் நாலாவது இடத்துக்கு வந்து நாம் தமிழர் தவெக போட்டி. ஆனால் இங்கே அரசியல் முக்கியத்துவம் எப்போ வருதுன்னா, இப்போ ரெண்டா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு ஜனவரியில் வந்து சீமான் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னார். நான் வந்து ஸ்டாலின் எந்த தொகுதியில் போட்டியிடுறோம் அந்த தொகுதியில் தான் போட்டியிட போறேன். அவர் கொளத்தூர் கொளத்தூர் தான் ரெண்டு வாட்டி ஜெயிச்சிருக்க, மூணாவது வாட்டி கொளத்தூர் தான் போட்டியிடுவாருன்னு தெரியுது.
ம்
அப்போ கொளத்தூர் தொகுதியில் அவர் சீமான் மைண்டில் இருந்திருக்கும். ஒருவேளை சீமான் கொளத்தூர் தொகுதியில் போட்டிட்டு இருந்தாருன்னா அப்போ ஜெயிச்சு சீமான் ஜெயிச்சிருக்க மாட்டாரு. ஆனா ரெண்டாவது இடத்தை சீமான் பிடிச்சிருப்பார்.
ம்
ஏன்னா அதிமுக இருபது பர்சன்ட் வருதுன்னா சீமான் உறுதியா ரெண்டாவது இடத்தை பிடிச்சிருப்பாரு. தமிழ்நாடு முழுக்க நாம் தமிழர் ஓட்டிங் இன்க்ரீஸ் ஆயிருக்கும்.
புரியுதா?
நிச்சயம்.
ஸ்ட்ராட்டஜி இதை போ ஏன்னா ஒரு நீங்க ஒரு அட்லீஸ்ட் மீடியா ப்ரொஜெக்ஷன் வந்து ஸ்டாலின் வர்சஸ் சீமான்ற அந்த ப்ரொஜெக்ஷன் அந்த தொகுதிக்குள்ள இருக்கும். பெரிய ஒரு பெரிய ஒரு ஸ்டார் கேண்டிடேட்ல ஒரு ஃபைட் கொடுக்கறதால இதுதான் நான் ஒரு மீடியா நேரட்டிவ் ஸ்ட்ராங்கா இருக்கிறதால தமிழ்நாடு முழுக்க நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு பெரிய ஒரு பப்ளிசிட்டி கிடைச்சிருக்கும்.
ம்.
அதை வச்சு அவங்க வந்து இப்போ ஆறு சிக்ஸ் பாயிண்ட் எயிட் எடுத்த எடுத்தவங்க வந்து எட்டு பத்து பர்சன்ட் அப்படி எடுத்திருக்கலாம்.
ம்.
ஆனா வந்து ஏதோ காரணத்தினால அவர் அவர் வந்து போட்டியிடாம திருவொற்றியூர்ல போயிட்டாரு. இப்போ திருவொற்றியூர்ல அவர் போட்டியிடுறதை பத்தி யார் பேசுனாங்க? தமிழ்நாடு முழுக்க பிரச்சாரம் பண்றதா பத்தி பேச பேசினாங்க. இதே கொளத்தூர்ல போட்டிருந்தாங்கன்னா ஸ்டாலின் வர்சஸ் சீமான் அதே நைட்டு போயிட்டு பெருசா வந்திருக்கும்.
நிச்சயம்.
அதிமுக இன்னும் கொஞ்சம் பலவீனமாயிருக்கும்.
ம்.
ஆனா அந்த ஒரு வாய்ப்பை சீமான் தவிட்டார். இப்ப இருபத்தாறுல சீமான் மறுபடியும் அந்த பாசி பாசிபிலிட்டி எக்ஸ்ப்ளோர் பண்றாரா?
ம்.
அப்படி எக்ஸ்ப்ளோர் பண்ணாருன்னா நிச்சயமா சீமானுக்கு பெரிய பூஸ்ட் இருக்கும். எட்டு எட்டு பர்சன்ட் இருக்க நாம் தமிழர் ஓட்டிங் எட்டு பர்சன்ட் இருக்கவங்க வந்து அது பதினஞ்சு பர்சன்ட் கிட்ட போகலாம். பதினஞ்சு பர்சன்ட்ல ஒரு ப பன்னெண்டு பர்சன்ட் அப்படி வரலாம். இந்த தொகுதியை பொறுத்து உறுதியா அந்த சீமான் போ போட்டியிடும் பட்சத்தில் ரெண்டாவது இடம் வந்து சீமான் தான் வரும். அதிமுக
எப்படி அதிமுக பாஜக கூட்டணிக்கு இல்லாத வலிமை சீமானுக்கு இருக்கு?
அவங்க அதிமுக பாஜக கூட்டணி சேர்ந்து இருபது பர்சன்ட் எடுத்திருக்காங்க.
ம்.
இப்போ இருபது பர்சன்ட்ன்றது மூணாவது இடத்துல ஸ்டார் கேண்டிடேட் இல்லாததால ஸ்டாலின் சுத்தியை மையப்படுத்தும் போது இருபது பர்சன்ட் தான் வருது.
ம்.
இதுல ஒரு ஸ்டார் கேண்டிடேட்டா சீமான் இருக்கும்போது அது இருபதுன்றது ஃபர்தர் பலவீனமாகும்.
ஓகே ஓகே.
ஒன்பது மேல போகும். ஒன்பது ஒரு ஒரு ஆறு பர்சன்ட் இல்லை, இருபது பர்சன்ட் ஆறு பர்சன்ட் இப்படி ஸ்விங் வச்சுக்கோங்களேன், பதினஞ்சு பர்சன்ட் வந்துருவார்ல. பதினஞ்சு பர்சன்ட் அப்புறம் ரெண்டாவது இடம் தானே.
நிச்சயமா. அப்ப வந்து அந்த தொகுதியில இந்த அதிமுக பாஜக வந்து தோல்வி தெரிஞ்சே ஏதோ ஒரு வேட்பாளரை போடணும்னு போடுவாங்க.
ஆமா கண்டிப்பா. ஏன்னா ஸ்டார் கேன் தொகுதி அவங்களுக்கு பெருசு கட்டமைப்பு பலம் இல்லை அப்படின்ற போது அந்த வேட்பாளர் போடுறாங்க.
ம்.
சி எல்லா கட்சியும் தோல்விதான். ஆனால் இப்ப சீமான் போன்ற புது கட்சிகளுக்கு பெருசா ஒரு மீடியா வெளிச்சம் இல்லாத போது அந்த தொகுதியில் போட்டியிடுறதே ஒரு பெரிய மீடியா வெளிச்சத்தை ஏற்படுத்தி அது தமிழ்நாடு முழுக்க ஓட்டு வாங்க வாக்கு வாங்கி இன்க்ரீஸ் பண்ணி விடும். இது எப்படின்னா நீங்க ரெண்டாயிரத்தி பதின பதினாலு நாடாளுமன்ற தேர்தலப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து வாரணாசியில் போய் போட்டியிட்டாரு.
ம்.
இந்தியா முழுக்க அரவிந்த் கெஜ்ரிவால் ஃபைட் பண்றாரு அப்படின்னு இருக்கும். ஆனா களத்துல அவரால் ஃபைட்டு கொடுக்க முடியல.
நிச்சயமா.
இப்ப அந்த அந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜி தான். இந்த ஸ்ட்ராட்டஜியை வந்து ரெண்டாயிரத்தி இருபது பதி இருபத்தொன்னுல சீமான் எடுக்கல, இருபத்தாறுல வந்து எடுப்பாரா இல்லையான்றது எப்படின்னா இந்த இந்த ஸ்ட்ராட்டஜியை வந்து விஜய் கூட இருபத்தாறுல எடுக்கலாம். இப்போ ஆதவ அர்ஜுன் பேசும்போது ஒரு பேர் சொல்றாரு, ஏன் குளத்தூர்ல கூட நாங்கள் போட்டிடலாம் அப்படின்றா சொல்றாரு.
ம். ஆனா வெற்றியை நிரூபிக்காதுல்ல. இப்போ வந்து ஒரு தலைவரா வரும்போது அங்க வெற்றின்ற அந்த நோக்கத்தோடு தானே அவங்க வராங்க.
ஏங்க வெற்றி பெறுவதற்கு தம் ஒரு யதார்த்தம் புரிஞ்சு தமிழ்நாட்டு அரசியல்ல நீங்க வந்து ரெண்டாயிரத்தி ஒண்ணுக்கு அப்புறம் பாருங்க, இந்த இருபத்தஞ்சு வருஷத்துல திமுக அதிமுகவுடன் கூட்டணி வைக்காமல் மொத்தம் இதுவரை மொத்தம் நான்கு வேட்பாளர்கள் தான் ஒரு பொது தேர்தலில் வெற்றி பெற்றிருக்காங்க.
ம். ம். ம்.
ரெண்டாயிரத்தி ஆறுல விஜயகாந்த் விருதாச்சலம் ஜெயிச்சார்.
ம்.
அப்புறம் ராமச்சந்திரன் அவர்கள் தளி ராமச்சந்திரன் ஒரு இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட் தளியில ஜெயிச்சாங்க.
அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாலு அன்புமணி பார்லமெண்ட் தேர்தலில் தருமபுரி ஜெயிச்சார்.
ம்.
அதே தேர்தலில் பொன்னார் வந்து கன்னியாகுமரி ஜெயிச்சாங்க. இதுக்கப்புறம் இது இதுக்கப்புறம் திமுக அதிமுக கூட்டணி வைக்காமல் ஒரு பொது தேர்தலில் ஒருத்தர் எம்பி எம்எல்ஏ ஆனதை சரித்திரமே கிடையாது.
ம்.
ஏன்னா அவங்க திமுக அதிமுக கட்டமைப்பு பலம்ன்றது அவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்கும். அதை தாண்டி உங்களால் வெற்றி பெற முடியாது. இப்போ நீங்க ஒரு நீங்க வந்து இப்போ அதையும் தாண்டி நீங்க முயற்சி எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ கமலஹாசன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இந்த தப்பு தான் பண்ணாரு. கோவை தெற்குல ஜெயிக்கணும்னு ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சாரு.
ம்.
இத்தனைக்கும் அவர் வந்து திமுக அதிமுக அவங்க ஃபேஸ் பண்ணாங்க, வந்து காங்கிரஸ் பாஜக ஃபேஸ் பண்ணாரு.
ஆமா.
அப்படி இருந்துமே அந்த கட்டமைப்புக்கு எதிராக அவரை தாக்கு பிடிக்க முடியாம ஒரு சிறிய ஓட்டு வித்தியாசத்தை தோக்குறாரு.
ம்.
அப்போ அவ்வளோ கஷ்டப்பட்டு அவ்வளோ ஃபோக்கஸ் பண்ணி இப்போ தோக்காரு. அதனால என்ன ஆச்சு, அவர் மற்ற தொகுதியில் ஃபோக்கஸ் பண்ண முடியல, மற்ற தொகுதியில் மற்ற மக்கள் நீதி மய்யம் ஓட்டு வந்து குறைஞ்சிருச்சு. இப்போ நாளைக்கு விஜயோ சீமானோ இதே முயற்சி இதே மைய மனதில் வைத்து இது இதை கண்டிப்பாக விஜய் சீமானோ பா பார்த்துருப்பாங்க, சீமான் உறுதியாக பார்த்துருப்பாரு.
ம்.
இதை ம மைண்டில் வச்சு ஒரு தொகுதியில ஃபோக்கஸ் பண்ணி ஒர்க் பண்ணாங்கன்னா மற்ற தொகுதிகள் அவங்க ஓட்டு குறையும்.
ம். நிச்சயமா.
அவங்க வந்து ஒரு நம்ம பேன் தமிழ்நாடு குரோத் தான் மெயினாக பார்ப்பாங்க. ஒரு குறிப்பாக சீ சீமான் அப்படிதான் பார்ப்பார். சீமானே வந்து இந்த ஜெயிக்காத பற்றி சொல்லும்போது நான் ஒருத்த மட்டும் ஜெயிச்சு என்ன பண்ண போறேன்னு ப்ராக்டிக்கலான பே பேச்சு.
ம்.
ஒரு ஒரு எம்எல்ஏ ஜெயிக்கிறதால என்ன பண்ண முடியுது? இப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்று விஜயகாந்த் எதிர்கட்சி தலைவராக இருந்த ஜெயலலிதா எதிர்த்து பேச எல்லாரும் பார்த்தோம். அது ரெண்டாயிரத்தி ஆறு டு பதினொன்று அவர் எம்எல்ஏ இருக்கும்போது அவர் காணொலியாவது இங்கே வந்ததா?
ம். ஆமா.
தினகரன் வந்து ஒரு இண்டிபெண்டன்ட் எம்எல்ஏ ஆர்கே நகர் இடைத்தேர்தல் ஜெயிச்சு போறாரு. காணொலியாவது தினகரன் இங்கே வந்ததா? சட்டமன்றத்தில் பேசுகிற காணொலி. ஏன்னா சட்டமன்றத்துக்குள்ள அவர் எப்படி புறக்கணிக்கப்படுமோ அவ்வளோ அதெல்லாம் திமுக அதிமுக செய்யும். இருக்கிறதுலே கடைசியாக அவர் சீட்டு ஒதுக்குவாங்க, அதெல்லாம் பண்ணுவாங்க.
ம்.
இதெல்லாம் அவங்களுக்கு தெரியும், கொஞ்சம் அரசியல் இருக்கவங்க தெரியும். அப்போ அப்படி இருக்கும்போது நீங்க ஒரு பேன் தமிழ்நாடு குரோத்தை மைண்ட் டார்கெட் பண்ணி தான் போகணும். அது மட்டும் இல்லை, நீங்க வந்து ஒரு தொகுதியில யாரோ பேர் தெரியாத யாருக்கு தோக்கிறது தோத்துவீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு என்ன மாசம் இருக்கு, இவர் சாதாரண ஆளே வந்து தோத்துட்டு போனா அப்படின்ற பேச்சு பேசுவாங்க.
ஆமா.
இப்போ வந்து சீமான் தோக்க தோக்க தோக்கும்போது யாரோ அந்த கேபிபி சங்கர், இந்த கேபிபி சங்கர் யாருன்னு கிடையாது தெரியும்.
ம்.
ஆனால் லோக்கல்ல கட்டமைப்பு ஸ்ட்ராங்கா இருக்கு, அதை தோக்கடிச்சார்.
ம்.
அந்த மாதிரி ஒரு ஒரு பேர் வராம இதே நீங்க யாருக்கிட்டயோ தோக்கிறதுக்கு முதலமைச்சர் ஸ்டாலினே தோத்துட்டு போனாமே, தோக்கிறதுன்னு ஆயிடுச்சு. அப்ப இருக்கிறதுலே பலசாலி தோ தோத்துட்டு போங்க. அப்போ ஸோ கொளத்தூர்ல போட்டியிடுவது சீமானுக்கும் பெனிஃபிட், விஜய்க்கும் பெனிஃபிட்.
ம். ம்.
நான் என்ன எதிர்பார்க்கிறேன்னா ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தர் போட்டிட்டுருவாங்கிற பட்சத்தில் இன்னொருத்தர் வந்து அவங்களே வாலண்டியர் ஃபர்ஸ்ட் போட்டிட்டுருவாங்க தான் நான் எதிர்பார்க்கிறேன்.
ம்.
ப்ரொவைடட் அவங்க பேக் எண்ட்ல ஒரு சில விஷயங்கள் அவங்க காம்ப்ரமைசஸ் ஏதாவது நடந்தாலும் நடக்கலாம். சரி, என்னோட பார்வை ரெண்டு பேர்ல யார் போட்டிட்டாலும் அவங்க அரசியலுக்கு நல்லது, தமிழ்நாட்டு அளவில் அவங்க நல்ல வளர்ச்சியை கொடுக்கும்.
ம்.
ஆனா அவங்க வெற்றி பெற்றாலும் சொல்ல முடியாது. திமுக வந்து இங்க அறுபது பர்சன்ட் லீட்ல இருக்கும்போது அது அவங்க வந்து அவ்வளோ ஈஸியா வந்து குறைஞ்சிட முடியாது.
ம்.
நீங்க தோக்கிறதுக்கு முப்பது பர்சன்ட் அறுபது முப்பதா அடுத்து ரொம்ப கஷ்டம்.
நிச்சயமா.
ஸோ அந்த ஒரு ஆங்கிள் ப அது வந்து கொளத்தூர் தொகுதி வந்து அடுத்த வருஷம் நடந்த சட்டமன்ற தேர்தலில் எப்படி கொஞ்சம் அந்த டைனாமிக்ஸ் எப்படி இருக்கும், வெற்றி பெறுவது யாருன்னு யாருன்னு நம்ம எல்லாரும் தெரியும், சுலபமாக சொல்லிடலாம்.
ம். ம்.
ஆனால் அந்த அவருக்கு யார் ஃபைட்டு கொடுப்பா அப்படின்றதுல ஒரு பெரிய ஒரு போட்டி இருக்கும் தான் நான் எதிர்பார்க்குறேன்.
ம். ம்.
கொஞ்சம் அது சுவாரஸ்யமாக தான் இருக்கும்.
ஆ, குறிப்பா பிஜேபி வந்து டுவெண்ட்டி ஃபோர் எலெக்ஷன்ல வந்து சிக்ஸ்டீன் பர்சன்ட் வந்து ஓட் போலிங் பண்ணியிருக்காங்க. அப்படின்னா அவங்களுடைய வளர்ச்சி அங்க இருக்கிறதா பார்க்கலாமா?
சென்னை சிட்டியில் எல்லா இடத்துலையும் பிஜேபி நல்லா வளர்ச்சி.
ம்.
பிஜேபியும் சென்னை சிட்டியில் ஒரு நல்ல க்ரோத் இருக்கு, தென் மாவட்டங்கள் நல்ல க்ரோத் இருக்கு, கொங்குல வந்து கொஞ்சம் நல்ல க்ரோத் இருக்கு, மற்ற பகுதியில் பெருசாக இல்லை.
ம். ம். ம்.
இப்போ சென்னை சிட்டில வந்து அர்பன் சென்டர்ஸ் வழக்கமாக க்ரோத் இருக்கு. அது போன என்டிஏ எலெக்ஷன் கண்டிப்பாக அதிமுக சென்னை பலவீனம் பலவீனத்தை பயன்படுத்திக்கணும். பிஜேபி நல்லாவே க்ரோத் சென்னை சிட்டிக்குள்ள கிடைச்சிருக்கு அவங்களுக்கு.
ம். இப்ப நீங்க வந்து சீமான், விஜய் அப்படி சொன்னீங்க. ஆஹ் பாஜகவில் அண்ணாமலையும் மாநில தலைவரா இதுக்கு முன்னாடி இருந்திருக்காரு. அவருமே ஒரு ஸ்டார் கேண்டிடேட்டா அறியப்பட்ட ஒரு முகம். அவர் வந்து இந்த தொகுதியில போட்டியிடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குமா?
இது ஒரு நல்ல கேள்வி.
ம்.
இப்போ சீமானும் விஜயும் போட்டியிடணும்னா அந்த முடிவு அவங்களே தான் எடுக்கணும்.
ம். ஆமா, தனிப்பட்ட முடிவு.
ஆலோசிக்கலாம், ஆனா ஃபைனல் டெசிஷன் அவங்க தான் எடுக்கணும், நான் போட்டிடுறேன்.
ம். ம்.
ஆனா அண்ணாமலை கேஸ்ல அது கிடையாது, அதுதான் பிரச்சனை.
ம்.
அண்ணாமலை வந்து முதல்ல அவர் ஒரு வேளை கன்வின்ஸ் நான் கொளத்தூர்ல போட்டியிடணும்னு போனாலும் அதற்கு வந்து பாஜகவில் இருப்பவர்கள் சம்மதிப்பார்களா, அதிமுகவில் இருப்ப அதிமுக சம்மதிக்குமா, இதெல்லாம் கொஸ்டின்.
ம். ம்.
ஏன்னா நீங்க வந்து பா ஃபர்ஸ்ட் அண்ணாமலை போட்டியிடுறதால அண்ணாமலையும் ஜெயிக்க முடியாது.
நிச்சயமா.
முன்ன திமுக ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. ஆனா அண்ணாமலை ஸ்டாலின் அந்த ப்ரொஜெக்ஷன் வர்றதே இவங்க மற்றவங்க விரும்ப மாட்டாங்க.
ம்.
ஸோ அவங்க எப்படியும் அந்த அண்ணாமலைக்கு பெரிய மீடியால கிடைக்கக்கூடாது. ஏன்னா அண்ணாமலை போட்டியிட்டாருன்னா தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியா முழுக்க ஊடக வெளிச்சம் எப்படியும் கொண்டு வந்துருவாரு. அப்போ நேஷனல் மீடியாலாம் கொண்டு வந்து எப்படி ஆர்கனைஸ் பண்ண, ஏன்னா கோயம்புத்தூர்ல அதெல்லாம் இருந்தது பார்த்தோம்.
ம். ம்.
பட் அதெல்லாம் இருந்து ஜெயிக்க முடியல. இப்போ அண்ணா குளத்துல அதை பண்ணுவார். அந்த மீடியாவோட வெளிச்சம் அண்ணாமலை கிடைக்க கூடாதுன்றதுக்காக பிஜேபியில் ஒரு பெரிய லாபி வேலை செய்யும்.
ம்.
பிஜேபி தான் அண்ணாம அதிமுகவில் ஒரு பெரிய லாபி வேலை செய்யும். ஸோ இதெல்லாம் இருந்தா என்ன, ஏன்னா அண்ணாமலை போட்டியிடுறது அவருக்கு நல்லது. ஏன்னா அவர் அவருக்கு எப்படின்னா ஏ நார்மல் சீட் எங்க கண்டெஸ்ட் பண்ணாலும் ரெண்டு கட்சிகளும் சேர்ந்து ஒரு டையை போட்டுட்டு ஒரு தோக்கடிக்க வேலையை தான் வைப்பாங்க.
ம்.
ஏன்னா திமுக அதிமுக தொண்டர்கள் ரெண்டு பேருமே அண்ணாமலை மேல கடுமையாக அதிருப்தியில் கோபத்துல இருக்காங்க.
நிச்சயமா.
ஸோ அவர் தோக்கடிக்கு என்ன வேலை செய்வார், ரெண்டு பேரும் சேர்ந்தே செய்வாங்க.
ம்.
ஸோ அவர் யாருக்கிட்டே தோக்கிறதுக்கு நம்ம ஸ்டாலின் தோத்துட்டு போலாமே அப்படின்ற அவர் டிசிஷன் எடுக்கலாம். பட் அந்த டிசிஷன் அப்ரூவல் வந்து ஒரு மேலிடம் கிடைக்குமா, அது அது மேலிடம் கொடுக்குமான்றது தெரியல.
ம்.
மேலிடமும் ஸ்டாலினுக்கு அவ்வளோ நெருக்கடி பிஜேபி கொடுப்பாங்களான்னு தெரியல. வேற யாரும் நின்று போட்டு நீங்க வேற ஏதாவது தொகுதியில் நின்றுக்கோங்க அப்படின்ற அந்த மாதிரி சொன்ன ஒரு வேளை அண்ணாமலை முயற்சி பற்றி வேணா சேப்பாக்கத்துல ட்ரை பண்ணலாமே தவிர கொளத்தூர் எல்லாம் போட்டியிடுவதற்கு பாஜகவும் அனுமதிக்காது, அதிமுகவும் அனுமதிக்க மாட்டாங்க.
ம். நிச்சயமா கொளத்தூர் சட்டமன்ற தொகுதியில இருக்கக்கூடிய கள நிலவரத்தை மிக தெளிவா சொன்னீங்க. நம்ம மேலும் ஒரு தொகுதியில சந்திக்கலாம். நன்றி.